நண்பர் C S K.Sathish அவர்கள் தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு அரசு சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை எடுத்து நடத்துறதுக்காக தனியாக நியமிக்கப்பட்ட அட்வொகேட்டாக இருக்கார். அவரை பற்றின ஒரு அறிமுகத்தை முன்னாடி அடுத்து C S K.Sathish அவர்கள் பேசுவார்.
மேடையில் வீற்றிருக்கும் நண்பர்களுக்கும் எழுத்தாளர் ஜான்சி ராணி அவர்களுக்கும் என் முன்பு பேசிய நண்பர்களுக்கும் தோழியருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதலில் இந்த புத்தக திருவிழா, புத்தக விழா நடத்துகிறவங்களுக்கு வந்து உண்மையே வந்து பதிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா அந்த உள்ள அந்த விழா வரும்போது அந்த உள்ளே வரும்போது நிறைய போக்குவரத்து இடைஞ்சல் இருந்தது. ஆனால் இந்த வெளியே போகிறவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். என்னென்னா இளைஞர்கள், நமது இளைஞர்கள், நமது யுவதிகள், இந்த ஜென் எக்ஸ், ஜென் ஜி, அந்த ஜெனரேஷன் நிறைய அந்த புக்கை எடுத்துகிட்டு பார்க்க போகும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த படிக்கிறது, வாசிக்கிறது, படிக்கிறதுங்கிறது வந்து நம்மளுடைய அறிவு கண்ணை திறக்கும். படிப்பு, வாசிப்பு. ஏன்னா வந்து ஒரு சமுதாயம் வந்து நல்லா முன்னேறணும்னா நம்ம முன்னாடி வந்ததையும் தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கணும், நம்ம சூழலையும் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த புத்தக திருவிழா நடத்தினவங்களுக்கு முதல்ல என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த நூல் மஞ்சள் சுவல் தாள். மஞ்சள் சுவல் தாள் வந்து இதை வந்து ஒரு மொழிமாற்று நூல். மொழிமாற்று நூல்னு வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழகத்தில் தமிழில் முதல்ல மொழிபெயர்த்த நூல் நான் அறிந்தவரை, நான் தெரிந்தவரை, நான் படித்தவரை ஃபிஃப்டீன் செவன்டி எயிட் ஒரு போர்ச்சுகீஸ் ஹென்ரிக்ஸுங்கிற ஒரு பிரீஸ்ட், ஒரு போர்ச்சுகீஸ் பிரீஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற ஒரு புக்கை தமிழில் கொல்லத்தில் வச்சு பிரிண்ட் பண்ணுறார். தமிழ் ஃபாண்ட்டை ரெடி பண்ணுறார். தமிழ் ஃபாண்ட்டில் ரெடி பண்ணி அதை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறார். நான் தெரிஞ்சவரை, படித்தவரை, அறிந்தவரை தமிழில் ஃபஸ்ட்டு புக்கு. இங்கே நிறைய பேர் படித்தவங்க இருக்கிறீங்க, இருந்தால் கூட சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுதான் ஃபஸ்ட்டு புக்கு. இந்த மொழிபெயர்ப்போடைய முக்கியத்துவத்தை வந்து இந்த நூல் வந்து ரொம்ப வெளிப்படுத்துது. ஏன்னா மொழிபெயர்ப்புங்கிறது வந்து வெறும் கதை சொல்கிறது கிடையாது. ஒரு சமுதாயம், ஒரு கலாச்சாரம், ஒரு நாகரீகம் தான் கற்றதை, தான் சேமித்து வைத்ததை அப்படியே அந்த அறிவை கடத்துறது தான் மொழிபெயர்ப்பு. இன்னைக்கு நம்ம வந்து அரிஸ்டாட்டில், பிளாட்டோன்னு சொல்கிறோம். பட் அந்த அரிஸ்டாட்டில் பிளாட்டோவோ சொன்னதையோ இல்லை கௌதம புத்தர்னு ஒருத்தர் சொன்னதையோ அவங்க பேசின மொழி இன்னைக்கு நம்ம சொன்னோம்னா நமக்கு யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கௌதம புத்தர் அவர் சொன்னது அசோகர் வந்து தன் காலத்தில் கல்வெட்டாக எழுதி வச்சது.
அசோகர் காலத்தில் எழுதின கல்வெட்டுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது வரைக்கும் யாருக்குமே தெரியாதுங்கிறதா நிறைய பேருக்கு உங்களுக்கு நம்ப நம்ப முடியாத மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கூலில் அசோகா பற்றி படிச்சிருக்கோம். அந்த அசோகா எழுதின அந்த இன்ஸ்கிரிப்ட் இருக்கு இல்லையா, எடிஃபைஸ், அந்த ஸ்டூபாஸ், அதில் என்ன எழுதியிருக்குங்கிறதே கிட்டத்தட்ட எயிட்டீன் செவன்ட்டி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா எழுதியிருக்கிற லாங்குவேஜ் என்னன்னு யாருக்குமே புரியலை. ஜேன் பிரின்சப்னு சொல்லி ஒரு எபிகிராபிஸ்ட், அவர் தான் வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வர்றாரு ஃபுல்லாக. ஆப்கானிஸ்தான்லேருந்து கிட்டத்தட்ட பீகார் கயா வரைக்கும் ஒரே மாதிரி ஒரு செட்டப், ஒரே மாதிரி ஒரு தூண், ஒரே மாதிரி எழுத்து எல்லா இடத்துலையும் இருக்க, இது என்ன எழுத்து, அதில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கும் போது தான் he goes to Varanasi. அப்ப இருக்க காசி, காசிக்கு போறாரு. இது என்ன எழுத்துன்னு கேட்கிறாரு. அப்பதான் சொல்றாங்க, இது பாலி, புத்தர் பேசிய மொழி பாலின்னு. அப்ப பாலி படிக்கிறார். பாலி பிராகிருதம் அந்த காலத்துல இருந்தது. பாலிங்கிறது ஒரு காமன் லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் அவர் படிக்கிறார். அப்புறம் ஜேம் பிரின்சப் வந்து தான் அதை டெசிஃபர் பண்றாரு, இதுல என்ன எழுதியிருக்குன்னு. அது எழுதின வரைக்கும் எழுதின அது எழுதி அதை படிச்சு அதை இன்டர்பிரேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அசோகாங்கிற ஒரு கிங் இருக்கிறதும் அவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருது. மொழிபெயர்ப்புக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அந்த மொழிபெயர்ப்பை ஒரு சிறந்த கருவியாக பயன்படுத்தி இந்த நூலை வெளியிட்ட தமிழினிக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அறிவை கடத்துவது என்பது சாதாரண காரியம் கிடையாது. நம்மளுடைய தமிழ் கூறும் நல்லோகம் வந்து என்றைக்குமே அறிவு எங்கே இருந்தாலும் ஏற்றுக்குவோம், அதுதான் நம்மளுடைய குணம். இந்த தமிழ் நாகரிகம் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னா, நல்லது எங்கே இருந்தாலும் எடுத்துக்குவோம் நம்ம. அது யார் சொன்னாலும் பார்க்க மாட்டோம். நல்லது எங்கே இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம வந்து சாயம் பூச மாட்டோம், அதுக்கு எதிர்கருத்து சொல்ல மாட்டோம். நல்லது எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். அந்த வகையில் இந்த மொழி மாற்று நூல்ங்கிறது ஒரு நல்ல உதாரணம். இந்த நூல் பற்றி ஏற்கனவே வந்து என்ன முன்னாடி பேசினவங்க நிறைய சொல்லிட்டாங்க. ஸோ அதை மறுபடியும் சொல்ல விரும்பலை. ஆனால் ஒரு சின்ன தகவல் நான் சொல்லிடுறேன். இந்த நூல் மனம் பற்றியது. மனம் என்பது வந்து ஒரு இசையிலேயோ ஒரு கலையிலேயோ ஒரு இயற்கையிலேயோ நம்ம ஈடுபட்டு இருந்தோம்னா அது ரசிகன் ஆகிடும் அந்த மனம். அதுவே வந்து நம்ம வந்து எதையாவது வந்து ஒரு செயலில் ஈடுபட்டால் அது ஒரு ஆற்றல் ஆகிடும். எல்லாத்தையும் அடக்கி நம்ம வந்து ஒரு நிலைப்படுத்திருந்தோம்னா அது வந்து ஒரு ஞான நிலைக்கு எடுத்துகிட்டு போயிடும். அதுதான் ஒரு சித்தர்கள் நிலைமை, சித்தர் நிலை, இல்லைன்னா ஒரு கௌதம புத்தர் மாதிரி. நம்மளால் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஆக முடியும் ஆக முடியும்னு தெரியாது. ஆனால் மனத்துக்கு அந்த குணம் உண்டு. உருதுல ஒரு கவிதை சொல்லுவாங்க, ஒரு ஷாயர் சொல்லுவாங்க. யூபியில் வந்து உருதுல ஒரு ஷாயர் சொல்லுவாங்க, ஹுதானே தில் பனாக்கர் கியா அனோசி சே பனாகி. அதாவது வந்து ஆண்டவன் வந்து மனம் என்கிற ஒன்றை உருவாக்கி எவ்வளவு அற்புதமான ஒரு செயலை செய்தான். ஏன்னா அந்த மனத்துக்குள்ளதான் ஆண்டவனும் இருக்கிறான், அந்த மனத்திற்குள் தான் தீயவனும் இருக்கிறான், சைத்தான் சொல்ற தீயவனும் இருக்கிறான். அந்த மனத்தை நான் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம்? நல்லதுக்கு பயன்படுத்திக் கொள்கிறோமா, தீயவை பயன்படுத்திக் கொள்கிறோமா? இந்த நூல் என்பது வந்து ஒரு பெண்ணை மையப்படுத்தி எழுதின நூல். இந்த நூலில் வர்ற ஒரு நடுநாயகமாக இருக்கிற நாயகி வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல வர்றாங்க. அந்த ஓய்வெடுக்க வரும்போது தன்னை குணப்படுத்துவதற்காக ஒரு இடத்தில் வைத்திருக்கும் தன் கணவன், தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் நினைத்திருக்கும் ஒரு கணவன் எப்படியெல்லாம் தன்னை பாதுகாக்கிறாங்கிற சொல்ற அதே நேரத்தில் அந்த தனிமை அவங்களை எப்படி பாடுபடுத்துதுங்கிறத வந்து இந்த நூலில் வந்து நல்லா சொல்லியிருக்காங்க. இது வந்து தனிமைங்கிறது வந்து எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம இருந்திருப்போம், அதை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறது தான். இப்போ என்னை பொறுத்தளவு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வழக்கறிஞர், நான் வருஷம் பூரா ஓடிக்கிட்டே இருப்பேன். எங்களுக்கு தனிமைங்கிறதெல்லாம் வந்து ஒரு மே மாதம், டிசம்பர் மாதம், இந்த மாதிரி பொங்கல் லீவ், இது மட்டும்தான் எங்களுக்கு கோர்ட்டில் லீவ் விடுற நாள். ஸோ அதில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் எங்களுக்கு தனிமையாக இருப்போம். அந்த தனிமைங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு அது ஒரு வரம். எனக்கு பிடிச்சதை செய்வேன், படிப்பேன். இந்த மாதிரி வேஷ்டி சட்டை கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு விழாக்கு வருவேன். ஏன்னா சாதாரண நாள் நல்லா போக முடியாது, கருப்பு கோட்டு போட்டு கோர்ட்டில் போய் நின்றுருப்பேன். ஸோ அந்த தனிமைங்கிறது எப்படி பயன்படுத்திக்கிறது? ஏன்னா தனிமைங்கிறது வந்து நம்ம வரமாக நினச்சிக்கிட்டோம்னா உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் நிறைய ஆற்றல்கள் இருக்கிறது. அந்த தனிமையை நம்ம வந்து அந்த ஆற்றலை ஊக்குவிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த புஸ்தகத்தில் சொல்லப்படுறது என்னன்னா, தாங் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச எதுக்க இருக்கிற ஒரு மஞ்சள் கலர் காகிதத்தை பார்க்குறாங்க. அந்த மஞ்சள் கலர் காகிதம் தான் அவங்களுடைய ஒரே பார்வையில் இருக்கிறது. அந்த மஞ்சள் கலர் காகிதம் எப்படி இருக்கிறது, அதில் என்ன வந்து இது இருக்குதுங்கிறத அதனுடைய வெளிப்பாடாக தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்னன்னா, ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பெண்ணினுடைய பார்வையில் ஒரு மஞ்சள் கலர் சுவர் காகிதம் எப்படி பாதிக்குங்கிறது அவருடைய நூல். ரெண்டாவது வந்து நம்ம சகோதரி பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி பெண் எழுத்தாளர்கள் நிறைய வரணும்னு. உண்மையிலே அதை வரவேற்கிறேன். பெண் எழுத்தாளர் நிறைய வர வேண்டும். பெண் எழுத்தாளர்கள் வருவதென்றால் அது எவ்வளவு சிரமம்ங்கிறது ஒரு ஆணாக நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா என்னுடைய வழக்கறிஞர் சகோதரிகள் நிறைய பேர் எழுத்தாளர்கள் இருக்காங்க, அவங்கள பழகியிருக்கேன். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க கோர்ட்டுக்கு வருவாங்க, கேஸும் நடத்துவாங்க, பிள்ளையும் பார்த்துக்குவாங்க, அப்புறம் எழுதுவாங்க, படிப்பாங்க. ஏன்னா எழுதுறதுக்கு முன்னாடி படிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ அது ரொம்ப கஷ்டம், அது எனக்கு தெரியும். அந்த வகையில் வந்து நம்ம இப்போ சமீபத்தில் ஒன்று படித்தேன். என்னென்னா நீர் அதிகாரம்னு ஒரு புஸ்தகம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அது வந்து எழுத்தாளர் வெண்ணிலா.
அவங்கள வந்து ஒரு தடவை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அவங்க கூட இதே தான் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டம் சார், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அந்த நல்லா இருக்குன்னு சொல்றதுல ரொம்ப கஷ்டம் இருக்குது. ஸோ வந்து அந்த எல்லா வலிகளையும் தாங்கி கொண்டு, எல்லா சிரமங்களையும் தாங்கி கொண்டு, தங்கள் எழுத்தாற்றலை வெளிப்படுத்த தங்களுக்கே தாங்கள் நேரத்தை ஒதுக்கி கொண்டு ஒரு பெண் செய்வது என்பது உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து நம்ம சமுதாயம் வந்து இதெல்லாம் வந்து உண்மையிலேயே போற்றி பாதுகாக்கணும். இந்த மாதிரி எழுத்தாளர்கள், இது மொழிபெயர்ப்புங்கிறது மட்டும் நிறுத்தக்கூடாது. மொழிபெயர்ப்புங்கிறது ஒரு அறிவை கடத்தும் ஒரு தடம் தான். ஏன்னா எப்பவுமே வந்து வரலாறு இல்லாத எந்த சமுதாயமும் வழித்தடம் இல்லாமல் போய்விடும். வரலாறு மறந்த சமுதாயம் என்றைக்குமே வருங்காலம் இல்லாமல் போய்விடும். இது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல வழித்தடம் உருவாக்குற மாதிரி ஒரு ஒரு அறிவு பெட்டகம் மாதிரி இருக்கிற ஒரு ச ஒரு செய்தியை வந்து சின்ன புக்கு தான் இது. வந்து நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஒன்றரை மணி நேரம் வந்து இது ஒன்றும் பொன்னியின் செல்வன் கிடையாது, சின்ன புஸ்தகம் தான். அந்த சின்ன புஸ்தகத்தில் ஒரு தனிமை வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு வகையில் எப்படி பாதிக்குது, ஏன்னா நான் சொன்ன மாதிரி தனிமைங்கிறது பல வகை இருக்குது, ஒரு வகையில் ஒரு பெண்ணை எப்படி பாதிக்குங்கிறத இதை எழுதியிருக்காங்க. இது சிறந்த நூலுங்கிறத நான் இப்போ வந்து ஆக்சுவலாக இதோடைய இங்கிலீஷ் ஆக்கத்தை வந்து குட் புக்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஷேம் ஷார்ட்டில் ஒரு ஐம்பது புக்கை நான் பார்த்துருக்கேன். அந்த ஐம்பது புக்கில் ஒரு புக்காக ஒரு ஒரு ஷார்ட் நோட் நான் படிச்சிருக்கேன். ஒரு ஒரு வருஷம் முன்னாடி நான் எங்கேயோ படித்தேன் ஞாபகம். அப்புறம் ஜான்சி ராணி சொன்னப்போ இப்போ அந்த புக்கு கொடுத்தப்பறம் ஒரு தடவை புரட்டி பார்த்தேன். அதெல்லாம் பார்த்ததுல தெரிஞ்சது உண்மையிலே இது வந்து நல்ல வெளியீடு, இந்த நேரத்துக்கான வெளியீடு. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். தனிமைங்கிறது நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. தனிமையை நம்ம வந்து தேடி திருடி நமக்குன்னு வச்சுக்கிட்டா தான் தனிமை இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம போயிட்டோம். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி புஸ்தகங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. மேன்மேலும் இந்த மாதிரி பண்ணணுங்கிறத அவங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பதிப்பாளர்களுக்கு மிக்க மிக்க நன்றிகளை சொல்லிக்கிட்டு மேன்மேலும் இது போல நல்ல நூல்களை அவர்களும் வெளியிட வேண்டும், இந்த மாதிரி நல்ல எழுத்தாளர்களை அவர்களும் ஆதரிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வந்தவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு ஜான்சி ராணி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.